அனைவருக்கும் வணக்கம். இந்த ஓமந்தையில போலீசாரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காணி விடயம் தொடர்பாக கடந்த வாரம் வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்துல வந்து இந்த காணிக்குள்ள வந்து போலீசார் தங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருந்தது. வவுனியா தமிழ் தமிழ் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் இங்கே பிரசனமாயிருக்கிறார் இந்த விடயம் தொடர்பாக கரிசனை கொண்டு. அப்படி தீர்மானம் எடுக்கப்பட்ட போதும் இன்றைய தினம் மீளவும் போலீசார் அடாத்தாக கனரக வாகனங்களை கொண்டு இந்த இடங்களை துப்புரவாக்கி மீளவும் ஆக்கிரமிக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். உண்மையிலேயே கவலை தருகின்ற விடயம், நாட்டில் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய போலீசார் சட்டத்தை மீறி மக்களிடம் சட்டத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய போலீசார் வந்து டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்றாமல் அதை தட்டி கழித்து அதுக்கு விரோதமான முறையில செயற்படுவது கவலையை தருது. நாங்கள் போய் கேட்க அவர் சொல்றார் என்னென்றால், நீங்கள் வாய் மூலம் சொல்ல முடியாது, டிஐஜி என்றாலும் தனக்கு அறிவிக்க வேணும், இதுவரைக்கும் தனக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி. அப்ப அந்த கூட்டத்துல எந்த பொறுப்பதிகாரி அந்த கூட்டத்துல கலந்து கொண்டார், அவருக்கு இந்த அறிவுறுத்தப்பட்ட விடயம் பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்துல அறிவுறுத்தப்பட்ட விடயம் தெரியாதா என்ற கேள்வியை நாங்க இந்த இடத்துல எழுப்புறோம். இங்க ஓஎஸ்சி தலைமையிலான போலீசார் சுத்தி நின்றுதான் இந்த விடயங்களை வந்து இந்த மோட்டர் வேலை நடக்க வந்து சுத்தி நின்றவ. இப்ப நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த விடயங்களை கேட்க எங்களை கைது செய்வோம், வெளியில போகுமாறும் பணித்தார்கள். தங்களுடைய சட்டத்தையும் அதிகாரத்தையும் கையில வச்சு கொண்டு வந்து சட்டவிரோதமான வேலையில ஈடுபட்டு வருவதை கண்டிக்கத்தக்கது. இதை நாங்கள் வெளியில கொண்டு வரோம். இந்த காணிக்கு சொந்த சொந்தக்காரனும் இந்த இடத்துல பிரசன்னமாயிருக்கிறார். ஐயா பேர் சொல்லுவோம், மெய்யப்பன் செல்வகுமார். இவருடைய தாயினுடைய காணி, தாயினுடைய காணி. இந்த ஊர் மக்கள் ஊர் மக்களுக்கு எல்லாம் இந்த விடயம் தெரியும். நாங்களும் பல இடத்த கேட்ட இடத்துல வந்து இது இவருக்கு சொந்தமான காணி. இவர் அந்த காணியை கூட கடந்த காலங்களில் வந்து இதை வெளியாக்கி இருக்கிறார். போலீசார் வந்து விரட்டி அச்சுறுத்தி இவரை காணிக்குள்ள செல்ல விடாமல் தடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து வந்து தன்னுடைய காணியை பெறுவதற்காக முயற்சி செய்து வருகின்றார். எனவே மக்கள் பிரதிநிதிகள் இங்கே இருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, மாவட்ட செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நிச்சயமாக இதில் ஒரு முடிவு தேவை. போலீசார் இருக்கிற காணி கூட அவர்களுக்கு சொந்தமான காணி இல்லை, அது எம்பிசிஎஸ் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்த சொந்தமான காணி. போலீசாருக்குரிய காணி ஓமந்தை கமநல சேவை நிலையத்துக்கு பின்னாலே ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த காணியையும் போலீசார் விடுவிக்க வேண்டும். கமல எம்பிசிஎஸ்க்கு சொந்தமான காணியையும் போலீசார் விடுவிக்க வேண்டும் என்றால் எம்பிசிஎஸ்க்கு பல்வேறு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த காணியையும் போலீசார் விடுவிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம். சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கிற காணியை விடுவித்து இந்த மக்களுக்கு சொந்தமான காணியை அவர்களிடம் கையளிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.